வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்னைக்கு மீடியா அப்படின்றது கோடி மீடியாவா தான் இருக்கு. ஆளுகின்ற அரசு எதை பேச சொல்லுகிறதோ அதை தான் பேசுது. இன்ஃபேக்ட் ஆளுங்கட்சியினுடைய ப்ரொடெக்டராக இன்னைக்கு ஊடகம் தான் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இந்திய ஊடகங்கள், குறிப்பாக தேசிய ஊடகங்கள் மீது இந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுட்டே வர சூழல்ல அவர்கள் எடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், இப்போ பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் அவங்க எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் இன்னும் அதை உறுதிப்படுத்தி கொண்டே போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான தூண்கள்ல ஒன்னான பத்திரிகை துறை என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் சமஸ் வந்து ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்தியா முழுக்க ஒரு பயணத்தை செய்து தொடர்ச்சியாக தன்னுடைய பக்கத்துல அருஞ்சல் அப்படிங்கிற வெப்சைட்ல அதை எழுதிட்டு இருக்காரு. அதுல ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து முன் வச்சிருந்தார். என்ன அப்படின்னா, ஊடகங்களினுடைய தற்போதைய நிலை, இன்னைக்கு தேசிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க விலை போயிட்டாங்க. பாஜக ஆதரவுன்ற நிலைப்பாட்டை தாண்டி அவங்கள்ட்ட வேற எதுவுமே கிடையாது. என்ன ஆனாலும் பாஜக ஆதரவு அரசை முட்டு கொடுக்கணும், விழாம தாங்கிக்கணும், இதுதான் உண்மைன்னு மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும். அதுதான். மற்றபடி அவங்களுக்கு வந்து உண்மையை சொல்ல வேணாம், மக்கள்கிட்ட உண்மையான கருத்தை கொண்டு போவானா, உண்மையான செய்திகளை கொண்டு போனா, இது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவை ப்ரொடெக்ட் பண்ணணும், பாஜகவை பாதுகாக்கணும், பிரதமர் நரேந்திர மோடிக்கான அந்த இமேஜை தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணணும். இதுதான் தேசிய ஊடகங்களினுடைய வேலையாக இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் முன் வச்சிருந்தார். அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இன்டர்வியூ வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். பல நேர்காணல்கள்ல, தேசிய ஊடகங்கள்ல, அவருக்கு ஆதரவான ஊடகங்கள்ல தொடர்ச்சியாக அவருடைய இன்டர்வியூஸ் வருது. ஆனா ராகுல் காந்தியினுடைய இன்டர்வியூஸ் ஏன் வர்றதில்லை அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருந்தார். இது ரொம்ப முக்கியமான கேள்வியா நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு 10 ஆண்டுகள் வந்து ஒரு கட்சி ஆட்சியில இருக்காங்க. 2014ல இருந்து 2024 வரைக்கும் 2 டேர்ம் இந்தியாவை வந்து அவங்க ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதுல பல்வேறு நிறைகுறைகள் இருக்கு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஆயிரம் தான் அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஆட்சியா இருந்தாலும் நிச்சயமாக மக்கள் கிட்ட ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு தொடர்ச்சியாக ஆட்சியில இருக்கும் பட்சத்துல. அப்படி இருக்கும்போது பல கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். என்னென்ன பிரச்சனை இருக்கு நாட்டுல, இந்த 10 ஆண்டுகள்ல அவங்க டெலிவர் பண்ணது என்ன, என்ன சாதனைகளை செஞ்சிருக்காங்க, எதனால மக்கள் திரும்ப வாக்களிக்கணும். இன்னைக்கு டெம்ப்ளேட்டா பாஜகவினுடைய அந்த அரசியல் வார்த்தைகள், Hindu Muslim, uniform civil code, CAA, இல்ல பாகிஸ்தான் பிரச்சனை, உலக நாடுகள் வந்து நம்மளை அச்சுறுத்துறாங்க, இந்தியாவுக்கு ஆபத்து, இதெல்லாம் தாண்டி ஏதாவது ஆக்கப்பூர்வமான விஷயத்தை முன்வைத்து அவர்கள்ட்ட ஏதாவது கேள்விகள் முன்வைக்கப்படுமா, இல்ல அவங்க பேசுவாங்களான்னு பாத்தீங்கன்னா அது எதுவுமே நடக்கிறது கிடையாது. ஆனா தொடர்ச்சியாக இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில இருக்கக்கூடிய பிரதமர், இந்த 10 ஆண்டுகள்ல பத்திரிகையாளர்களே சந்திக்காத பிரதமர் தொடர்ச்சியாக இப்ப வந்து ஊடகங்கள்ல சந்திக்கிறாரு. அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கல, ஊடகங்களுடைய முதலாளிகள், ஊடகத்தினுடைய எடிட்டர்ஸை மீட் பண்றாரு. அந்த எடிட்டர்ஸ் கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே நடந்த நம்ம ஒரு கூத்த கூட பார்த்தோம். தந்தி டிவியில ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு. எவ்வளவு ஒரு செட்டிங் ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ அப்படின்றத பார்க்கும்போதே அவ்வளவு அப்பட்டமாக தெரிஞ்சதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். எந்த ஒரு எதிர்கேள்வியும் இருக்காது, துணை கேள்வி கூட இருக்காது. அப்படியே அவர் பேசுவாரு, அந்த ஃப்ளோல இவங்களும் பேசுவாங்க. நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க, எப்படி இந்தியா எப்படி எப்படி இப்படி ஆட்சி பண்றீங்க, ஒரு டால் லீடர் நீங்க தான், உங்களை விட்டா எங்களுக்கு வேற ஆளே கிடையாதுன்ற மாதிரி தான் அவர் ஒரு ஃபேன் பாய் உட்காந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபேன் ஆப்போசிட்ல ரஜினியோட ஒரு ஹார்ட் கோர் ஃபேன் உட்காந்து இன்டர்வியூ எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த இன்டர்வியூ முழுக்க முழுக்க இருக்கும். எதிர்கட்சிகள் எவ்வளவு குற்றச்சாட்டுகளை பாஜக மேல முன் வச்சிருக்காங்க, இடி மூலமாக, சிபிஐ மூலமாக, ஐடி மூலமாக. தொடர்ச்சியாக பாஜக எப்படி மற்ற கட்சிகளை உடைக்கிறாங்க, மற்ற கட்சிகளினுடைய தலைவர்களை விலைக்கு வாங்குறாங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கு, பிஎம் கேஸுக்கு போன பணம் எங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இங்க முன்வைக்கப்பட்டு இருக்கு. குறிப்பாக இந்தியாவினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், இண்டிபெண்டா செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இன்னைக்கு கரைபடிந்திருக்கோ, பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர முயற்சிக்குதோ அப்படின்ற கருத்தை இன்னைக்கு கேட்காத தலைவர்களே கிடையாது இந்தியா முழுக்க. அப்படிப்பட்ட எந்த கேள்வியும் கேட்காமல் விலைவாசி உயர்வு, பெண்கள் பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்படியான எந்தாவது கேள்விகள் அதெல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்குமானா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்படி நீங்க ஆட்சியை பிடிச்சிங்க, எப்படி இங்க வந்தீங்க, தமிழ்நாட்டுக்கு முன்னாடி வந்தப்போ எப்படி இருந்தீங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் என்ன, பிடிச்ச சாப்பாடு என்னன்றதான் தமிழ்நாட்டில் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரியான இன்னொரு இன்டர்வியூ வந்து இப்ப திரும்ப பிரதமர் வந்து கொடுத்திருக்காரு. அது யாருக்கிட்ட அப்படின்னா ஏஎன்ஐ அவங்களுடைய ஆசிரியர் இருக்கக்கூடிய ஸ்மிதா பிரகாஷ்ட கொடுத்திருக்காங்க. இதே ஸ்மிதா பிரகாஷ்ட தான் நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய புருடா விட்டு அந்த புருடா சமூக வலைதளங்கள் முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வந்து ரொம்ப மோசமான ஒரு மாநிலம், because of the Dravidian rule வந்து ரொம்ப மோசமா மாறிடுச்சு. குறிப்பாக பார்ப்பன சமூகத்திற்கு எதிராக அவங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து பெரியார் வந்து தூண்டினாரு. அதனாலதான் தமிழ்நாட்டில இருந்து பார்ப்பனர்கள் எல்லாரும் தமிழ்நாட்டை விட்டுட்டு இந்தியாவெல்லாம் விட்டுட்டு ஃபாரினுக்கு போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பச்சையாறு புழுகு புழுகி இருப்பாரு. ஏன்பா சமூகத்துல உயர்ந்த நிலையில அவங்க தான் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் படிப்பு இருக்கு, அவங்க கிட்ட தான் பணம் இருக்கு, வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஸ்பேஸ் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அதனால அவங்க போய் மற்ற நாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்க போய் அங்க போய் செட்டில் ஆனதை அப்படியே மாத்தி கீத்தி இங்க வந்து கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நாசியுடைய ரோல் கூட ஒப்பிட்டு எப்படி நாஜிக்கள் வந்து யூதர்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்களோ அப்படியான கொடுமையை வந்து தமிழ்நாட்டுல திராவிடத்தின் பேரால, பெரியாரின் பேரால தமிழ்நாட்டுல நிகழ்த்தி காட்டினாங்க. அதன் வழியாக இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் எல்லாரும் அமெரிக்கா வேற வேற நாடுகளுக்கு போனாங்க, அங்க போய் செட்டில் ஆனாங்க, இங்க இருக்க முடியாம தான் அங்க போனாங்கன்னு அவரு சொல்ல, அதுக்கெல்லாம் அது அப்படியே உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் வேம்பு அதுக்கு மண்டையாட்ட ஒரே கூத்தா இருந்ததுன்ற மாதிரி அப்படி ஒரு பச்சையான பொய்யை அடிச்சு விட்டுருப்பாரு. அதற்கும் அந்த அம்மா மண்டையை உட்காந்து ஆட்டிட்டு இருக்கும். ஆமா ஆமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அச்சா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா தலையாட்டிட்டு இருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் எதுவுமே நடக்கலன்னு அப்படியே வரலாறு இருந்தும் கூட அப்படியே அதற்கு புறம்பாக பச்சை பொய்யை அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. அது வெளியே போச்சு, அது எல்லாமே பஸ்ட் ஆச்சு. ஸோ இதுதான் அவங்களுடைய பேக்ரவுண்ட் அப்படின்றது. ஸோ அவங்க கிட்ட வந்து ஒரு 1 hour 17 minutes interview வந்து கொடுத்திருக்காரு. அதை கலாய்க்கிற மாதிரியான பயங்கரமான மீம்லாம் போயிட்டு இருக்கு. அதாவது பிரதமர் உட்கார்ந்து பிரதமரே கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு போட்டோலாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. Because அப்படிதான் அவங்க கொடுக்குற இன்டர்வியூ ஆனது இருக்கு. ஸோ 10 ஆண்டுகள் ஆட்சியின் முடிவுல இப்பதான் முதல் முறையாக பிரதமர் வராரு, வந்து பேசுறாரு. அந்த கம்பல்ஷன்ல வந்து பேசுறாரு. இப்பவும் அவருக்கு எலெக்ஷன் இல்லைன்னா பிரதமர் வந்து இதெல்லாம் பேசிட்டு போறான்னு கேட்டீங்கன்னா, அதாவது செட்டிங் இன்டர்வியூ கூட நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ கமிங் டு the point, சமஸ் வச்சிருக்க அந்த முக்கியமான கேள்வி, ராகுல் காந்தி ஏன் இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு, ஏன் எடுக்கிறது இல்லைன்றதை கேட்டிருக்காரு. அப்போ 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது ஆப்போசிட்ல என்னதான் பிரச்சனை இருக்கு, நீங்க ஏன் இந்த ஆட்சி போகணும்னு சொல்றீங்கன்னு ஆப்வியஸாக இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்கட்சின்றது காங்கிரஸ் தான். இந்தியா முழுக்க இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி, எண்ணிக்கை அளவுல பலமா இந்த கட்சி அப்படின்னா காங்கிரஸ் தான். அந்த காங்கிரசினுடைய ஒரு அதிமுக்கியமான தலைவர் ராகுல் காந்தி. இவர்கிட்ட ஏன் யாரும் இன்டர்வியூ பண்றது இல்லைன்ற கேள்வி அப்படின்றது எவ்வளவு சரியானது? ஏன் ராகுல் காந்தி புறக்கணிக்கப்படுறாரு? ராகுல் வந்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா, இல்ல டைம் இல்லைன்னு சொல்லிட்டாரா, இல்ல திட்டமிட்டு தேசிய ஊடகங்கள் ராகுல் காந்தியை புறக்கணிக்குதா, ராகுல் காந்தி எடுக்கக்கூடாதுன்ற அழுத்தத்தை பாஜக கொடுத்திருக்கா, இல்ல ராகுல் காந்தியை நீங்க இன்டர்வியூ பண்ணக்கூடாது, அவர் பேசக்கூடாதுன்ற கருத்தை இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்திருக்காரா அப்படின்ற சந்தேகம் நமக்கு ரொம்ப வெகுவாக எழுது. ஏன்னா இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் எங்க வருதுன்னா அவருடைய பேஜ்லயே வருது. அவருடைய யூடியூப் பேஜ்ல அவரால் எவ்வளவு அதை முடியுமோ அந்த அளவுக்கு தான் அவரால் வந்து மக்கள் கிட்ட போய் பேச முடியுது. அவருடைய யூடியூப் சேனல் வழியாக அவர் பேசுறாரு. பட் மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் இன்னைக்கு ANI மாதிரி இல்ல மற்ற ஊடகங்கள், இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி எடுக்கக்கூடிய ஊடகங்கள், பிரைம் டைம் டிபேட்ஸ் நடத்தி இந்தியாவினுடைய ஹெட்லைன்ஸை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பத்திரிகைகள், இந்தியா டுடேவா இருக்கலாம், டைம்ஸ் நோவா இருக்கலாம், நியூஸ் 18ஆ இருக்கலாம், ஆஜ் தக்கா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த சேனலா வேணா இருக்கலாம். இதுல யாராவது அவரை ரீச் அவுட் பண்ணி இன்டர்வியூ எடுக்கிறாங்களா? ஏன்னா இன்னைக்கு அப்கோர்ஸ் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடியோட இன்டர்வியூ அப்படின்றது ஸ்கிரிப்டட் தான். இன்னைக்கு அவர்கிட்ட அன்ஸ்கிரிப்டடா நீங்க ஒரு இன்டர்வியூக்கு வாங்க அப்படின்னா அவரை கூப்பிட முடியாது. அப்படி அவர் அந்த அன்ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ ஃபேஸ் பண்றதுக்கான தைரியம் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு பத்திரிகையாளராக சந்திச்சிருப்பார். அதற்கான தைரியம் அவர்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்துலதான் அவர் வந்து இந்த ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ ராகுல் காந்திக்கான ஸ்பேஸ் எங்க? ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ்ல ராகுல் காந்தி மீது 1000 விமர்சனம் இருக்கலாம். பாஜக சொல்லக்கூடிய அவருக்கு வந்து இப்ப பிரதமர் ஆசையெல்லாம் இருக்கவே கூடாது, அப்படிப்பட்ட தலைவராக கூட இருக்கலாம். பட் அவருடைய ஒப்பீனியன் அப்படின்றது என்ன? ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு? ராகுல் காந்தி 10 ஆண்டு பாஜக ஆட்சியை எப்படி மதிப்பிடுறாரு? எந்தெந்த செக்டார்ல பாஜக நல்லா பண்ணிருக்கலாம்னு சொல்றாரு? எந்தெந்த இடத்துல பாஜக கோட்டை விட்டுருச்சு அப்படின்றதை ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, காங்கிரஸ் என்ன நினைக்குது, அந்த கட்சியினுடைய தலைமை என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஸ்பேஸ் இங்க காங்கிரஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவே இல்லை. அதாவது ஆப்பனண்ட் இருந்தாதான் ஒரு கேம் வந்து நம்மளால விளையாட முடியும். ஆனா இங்க ஆப்பனண்டே இருக்கக்கூடாது, ஆப்பனண்ட்டுக்கான ஸ்பேஸ் இங்க இருக்கக்கூடாதுன்ற அளவுல பாஜக இன்னைக்கு இறங்கி தங்களுடைய அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றதான் இதன் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையா இருக்குது. இன்னைக்கு எலெக்ஷன் அப்படின்றது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்ட், நமக்கு ஈக்குவலா அவரும் சண்டை போடணும், அதற்கான ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்றதுதான் எலெக்ஷன். ஆனா இன்னைக்கு எப்படி காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்ற கோஷத்தை பாஜக முன் வச்சதோ அதை வந்து மக்கள் கிட்ட ஒரு பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுத்து அவங்களை அப்புறப்படுத்துறது, பாஜக காங்கிரஸ் அந்த இடத்துல இருந்து அகற்றுவது, மக்கள் மனதுல இருந்து நீக்குவது, காங்கிரஸ் எதுவுமே செய்யலன்னு சொல்றதெல்லாம் ஓகே. ஆனா அவங்க விளையாடுறதுக்கான ஸ்பேஸே நாங்க கொடுக்க மாட்டோம், ராகுல் காந்தி பேசுறதுக்கான இடமே இங்க கிடையாது, தேசிய ஊடகங்கள் ராகுல் காந்தியை பேட்டி எடுக்கக்கூடாது, அவருடைய கருத்தை மக்கள் கிட்ட போகக்கூடாது, ஒரு பிரைம் டைம் டிபேட் ஷோல அவர் வந்து போய் பேசிடக்கூடாது, ஒரு பிரைம் டைமா இருக்கக்கூடிய ஒரு விவாதத்துல அவர் பேசிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கண்ணும் கருத்துமாக இவங்க காய் நகர்த்துறாங்க அப்படின்னா அப்போ ராகுல் காந்திட்ட ஏதோ உண்மை இருக்கான்ற கேள்வி நமக்கு ரொம்ப நேச்சுரலா எழுது. ஏன்னா இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி கொடுக்குற இன்டர்வியூ அடுத்த நாள் முழுக்க இந்தியா முழுக்க அதான் பேச பொருளா மாறுது. நரேந்திர மோடி என்ன பேசியிருக்காரு, நரேந்திர மோடி என்ன சொல்றாரு, பிரதமரினுடைய கருத்து என்னவா இருக்கு, 2047 அவருடைய விஷன் என்னவா இருக்குன்னு இந்தியா முழுக்க அடுத்த நாள் பேசு பொருளாக மாறுறது அப்படின்றது அவருடைய அந்த பேட்டி தான். ஏன் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுவது இல்லை? அப்போ ஊடகங்கள் விலை போயிருக்கா? பாஜக சொல்றதை கேக்குதா?
பிரதமர் நரேந்திர மோடி தான் மத்தவங்களை இன்டர்வியூலாம் எடுக்கக்கூடாது, ராகுல் காந்தியை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரான்ற சந்தேகம் நமக்கு ரொம்ப வலுவா இருக்கு. அண்ட் இது எவ்வளவு ஆபத்து அப்படின்றத நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுறது அடுத்த நாள் ஒரு டைம்ல ஒரு டிபேட்டா வரக்கூடாது, ஒரு லைம் லைட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஜனநாயகம் அப்படின்றது இவர்களுக்கு எவ்வளவு கசப்பா இருக்கு. இன்னொருத்தவங்களுக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கறது, ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது அப்படின்றதே தங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டியை ஏற்படுத்துது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்க அப்படின்றதான் இது தொடர்ச்சியாக வெளிக்காட்டுது. இந்த இடத்துல தான் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புறோம். கிட்டத்தட்ட இதற்கு முன்னாடி பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் 2004 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் தான் பிரதமராக இருந்தார். கிட்டத்தட்ட 117 பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதாவது நான் சொல்றது பிரஸ் மீட் மட்டுமே, அதாவது இன்டர்வியூ அப்படின்னா அது ஆப்வியஸாக நீங்க வந்து ஒரு பெரிய லீடர்கிட்ட போய் பேசும்பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்ம ஒரு பெரிய தலைவராக இருக்காங்க, சிஎம்ஆ இருக்காங்க அப்படின்னா அன்ஸ்கிரிப்டடா ஒரு இன்டர்வியூலாம் ஆன்சர் பண்ணிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தான். நம்ம என்ன கேட்க போறோம்ன்றதெல்லாம் எழுதி கொடுத்து அதெல்லாம் அப்ரூவ் பண்ணி தான் அந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்து முடிக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்றதுல தான் டைரக்டான கேள்வி கேட்கலாம். அங்க வந்து ஒரு 50 பத்திரிகையாளர் இருப்பாங்க, 60 பத்திரிகையாளர் இருப்பாங்க, அவ்வளவு சேனல்ஸ் இருக்கும். அங்க வந்து உங்களால கண்டிப்பா ஸ்கிரிப்ட்லாம் பண்ணிட முடியாது. அதையும் மீறி கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஸோ இதனாலதான் பத்திரிகையாளர் சந்திப்புக்கும் இன்டர்வியூக்கும் இருக்க வித்தியாசத்தை நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒரு 117 பிரஸ் மீட்டை வந்து மன்மோகன் சிங் வந்து பேசியிருக்காரு. ஆனா அந்த காலகட்டத்துல அவர் மீது முன்வைக்கப்பட்ட அதிமுக்கியமான விமர்சனம் அப்படின்றது மன்மோகன் சிங் வந்து அதிகமாக பேசுறதே கிடையாது, பேசவே மாட்டாரு, இந்த சைலண்ட் பிரைம் மினிஸ்டர்னு அவர் மிக மோசமாக விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா இந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தல. அவர் கொடுத்த பிரஸ் மீட்டே வந்து கிட்டத்தட்ட 117, அதுல ஒரு மணி நேரம் மேலதான் எல்லா பிரஸ் மீட்டுமே இருக்கும். அப்ப இன்டர்வியூஸ் எவ்வளவு கொடுத்துருக்காருன்ற அந்த கணக்கெல்லாம் நம்ம கிட்ட இல்லை, அவ்வளவு கொடுத்திருந்தாங்க. அதற்கே சைலண்ட் பிஎம்னு அவரை சொன்னாங்க. அவரை மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. அவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், காங்கிரஸ் மீது இருந்த அதிருப்தி எல்லாம் விண்ணை தொட்டது. அதற்கு காரணம் எல்லாமே ஊடகம் தான். ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்டா இருக்கட்டும், காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சி, ஒரு unfit prime minister மன்மோகன் சிங், அன்பிட் பார்ட்டி காங்கிரஸ், ராகுல் காந்தி அன்பிட், பப்பு இப்படின்னு மிக மோசமான விமர்சனங்களை முன்வைத்தது எல்லாமே ஊடகம் தான். அந்த ஊடகம் இன்னைக்கு கை கட்டி வாய் மூடி அமைதியாக பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நிஜமாகவே இந்த ஊடகத்தினுடைய ஸ்டாண்ட் என்ன? மக்கள் கிட்ட செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதா அல்லது பாஜகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதா அப்படின்ற கேள்வி நமக்கு எழாம இல்லை. இந்த இடத்துல தான் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புறோம். இதே ஊடகங்கள் தான் பாஜக 330 இடங்களை பிடிக்க இருக்கு அப்படின்ற கருத்தையும் தொடர்ச்சியாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அதாவது காங்கிரஸ்க்கான ஸ்பேஸே கொடுக்காம ராகுல் காந்தி இன்னைக்கு எந்த இடத்துலயாவது அவரால் பேச முடியுமா, ஒரு பிரைம் டைம்ல அவரால் ஏதாவது ஒரு நியூஸ் சேனல்ல பேச முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் முடியாது. அப்போ இந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக கருத்து கணிப்புல வெளியிடுறாங்க. பாஜக 330 இடங்களை ஜெயிக்க போகுது, பிரதமர் வந்து 370 பாஜக ஜெயிக்கும், 400 வந்து பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்ற கதையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஊடகங்கள் வந்து கிட்டத்தட்ட அவர் அளவுக்கே போனான்னு சொல்லி 330 வந்து பாஜக இருக்கும் தான் எல்லா ஊடகங்களும், பாஜக ஆதரவோட ஊடகங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அப்படின்னா அந்த கருத்து கணிப்புகளினுடைய உண்மை என்ன அப்படின்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புறோம். நம்ம கண்ணு முன்னாடியே தெரியுது இந்தியா கூட்டணி எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநில கட்சிகள் எவ்வளவு வலுவா இருக்காங்கன்றத நம்மளால ஈஸியா ஃபீல் பண்ண முடியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக எடுத்துக்கலாம், அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றதை அவங்க போற கூட்டங்கள், அவங்க நடத்துற மேடைகளே நம்மளால பார்க்க முடியுது. பீகார்ல எடுத்துக்கலாம், காஷ்மீர்ல எடுத்துக்கலாம், மகாராஷ்டிரால எடுத்துக்கலாம், டெல்லியில எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஒரு மாநிலங்களையும் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் ராஜஸ்தான் எடுத்துக்கலாம், எல்லா இடத்துலையும் அவங்க தொடர்ச்சியாக ஸ்ட்ராங் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறதுனாலதான் பாஜகவே இந்த 370 400 அப்படின்ற அந்த வாதத்தை விட்டுட்டாங்க. தொடர்ச்சியாக இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மேனிபுலேஷன் தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே இருந்தாங்க. 400 பிளஸ் இடங்களை ஜெயிக்க போது, 370 இடங்களை பாஜகவே கைப்பற்ற போது, சிங்கிள் மெஜாரிட்டியில பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போதுன்ற அந்த கருத்தை ரொம்ப வெகுவாக முன் வச்ச வலதுசாரிகள் எல்லாம் இன்னைக்கு அமைதியாக தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதுலயே வந்து இவர்களுடைய பயம் அப்படின்றது நிச்சயமாக நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. இவங்க பண்ணது எல்லாமே மேனிபுலேஷன் அப்படின்றதும் உறுதியாக நம்ம கண் முன்னாடி தெரியுது. நம்ம கேட்கிறதெல்லாம் எலெக்ஷன் அப்படின்றது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு, அதுல காங்கிரஸ்க்கு வாய்ப்பே கொடுக்காம பாஜக களம் காணுது அப்படின்னா எவ்வளவு தூரம் இவங்க அஞ்சி இருக்காங்க, எவ்வளவு தூரம் பயப்படுறாங்க. அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற இமேஜ், நாங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துருவோம், நாங்க 400 பிளஸ் இடங்களை பிடிக்க போறோம்னு சொல்றது எல்லாமே வெறும் ஒரு ஜும்லா, ஒரு புருடா, ஒரு மைண்ட் கேம் மட்டும்தான். அதை தாண்டி களம் அப்படின்றது வேற ஒன்னா இருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநில கட்சிகள் பாஜகவினுடைய ஆட்சியால தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வேற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், விலைவாசியா இருக்கலாம், இன்னும் ஒரு ஸ்காலர்ஷிப் விவகாரமாக இருக்கலாம், தேர்வுகளா இருக்கலாம், கல்வி விஷயத்துல இருக்கலாம். இப்படி பல விஷயங்களை தொடர்ச்சியாக அதிருப்தியில தான் மக்கள் இருக்காங்க. அது எல்லாமே இந்த எலெக்ஷன்ல எதிரொலிக்கும். பாஜகவுக்கு ஆதரவாக ஊடகங்கள் ஒளிபரப்புறது எல்லாமே ஒரு செட்டிங்னா, மேனிபுலேஷன்னா மக்களினுடைய மனதை மாற்றுவதற்கு இல்ல மக்களுடைய மனதை குழப்புவதற்கு மட்டும்தான் அவங்க தொடர்ச்சியாக ஊடகங்களை பயன்படுத்துவாங்க. இதற்கு மேல அதுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு உண்மையை வந்து நம்மளால சுட்டி காட்டவே முடியாது. இவ்வளவு அப்பட்டமாக அவர்கள் ஒரு கட்சியை புறக்கணிக்கும் பொழுது அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. ஊடகங்கள் பாஜகனுடைய கைப்பாவாக தான் இருக்காங்கிறதுக்கு இதற்கு மேல ஒரு உதாரணம் இல்லை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.